Kulithalai அருகே ஆர்ச்சப்பட்டி ஒத்தக்கடை எனும் ஊரில் ரிலாக்ஸ் மணமகிழ் மன்றம் என்னும் பெயரில் செயல்பட்டு வரும் கிளப்பை எஸ் ஐ அகிலன் தலைமையிலான தனிப்படையினர் ரெய்டு செய்து நாற்பது நபர்கள் கைது. பதினைந்து இருசக்கர வாகனம், தலா ஒரு கார், ஒரு ஆட்டோ, முப்பத்தி எட்டு செல்போன், ரூபாய் இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் பறிமுதல். கரூர் மாவட்டம் kulithalai அருகே தோகைமலை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆர்ச்சப்பட்டி ஊராட்சி உள்ளது. கரூர் மாவட்டம் கடைக்கோடி எல்லை பகுதியான திருச்சி மாவட்டம் எல்லையில் அருகில் உள்ளது. இந்த ஆர்ச்சப்பட்டி ஊராட்சி ஒத்தக்கடை எனும் பகுதியில் செயல்பட்டு வரும் ரிலாக்ஸ் மணமகிழ் மன்றம் எனும் கிளப்பில் கரூர் மாவட்ட எஸ்பி பெரோஸ்கான் அப்துல்லா உத்தரவின் பேரில் kulithalai காவல்துறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் மேற்பார்வையில் எஸ் ஐ அகிலன் தலைமையிலான தனிப்படையினர் ரெய்டு செய்தனர். அரசு அனுமதி பெற்ற மணமகிழ் மன்றத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சிலர் வந்து செல்வதாக ரகசிய தகவல்களின்படி மணமகிழ் மன்றத்தின் போலீசார் சோதனை ஈடுபட்ட போது பணம் வைத்து சூதாடிய நாற்பது நபர்கள் கைது செய்து அவர்களது முப்பத்தி எட்டு செல்போன்கள், பதினைந்து இருசக்கர வாகனங்கள், ஒரு ஆட்டோ, ஒரு கார் மற்றும் பணம் ரூபாய் இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் தோகைமலை காவல் நிலைய வளாகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நாற்பது நபர்களும் தோகைமலை தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து தோகைமலை போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் அரசு அனுமதி பெற்ற மணமகிழ் மன்றத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சிலருக்குள் ஏற்பட்ட தகராறில் துப்பாக்கிச் சூடு நடந்ததால் சிலர் கைது செய்யப்பட்டு அந்த மணமகிழ் மன்றம் நிரந்தரமாக மூடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கரூர் மாவட்டத்தில் கடைக்கோடி பகுதியாக ஆர்ச்சம்பட்டி, புழுதேரி, வடசேரி, ஆர்டிமலை, சேப்பலாம்பட்டி, முதலைப்பட்டி, பாதிரிப்பட்டி, பொருந்தலூர் பகுதிகளில் காற்றாற்று மணல், கிராவல் மணல் மற்றும் கனிம வளங்கள் தொடர்ந்து கடத்தப்பட்டு வருகின்றது. தமிழக முதல்வர் கரூர் மாவட்டம் தோகைமலை மற்றும் கடவூர் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் நிகழும் சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகளை இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.